தொடர்ந்து எல்லோருக்கும் எல்லாம் என்ற கோட்பாடோடு அனைத்து திட்டங்களையும் சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறது என்பதை சொன்னால் மிகையாகாது. இதனால் இந்த உயிர் இழந்த நமது விடுதலை தமிழ் மொழி தியாக போராளிகளுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு ரெண்டு நாளைக்கு முன் வந்து தியாக துர்கத்துல நம்ம குமரகுரு அண்ணன் நம்ம எதிர்த்து போட்டியிட்டவர், திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து போரிட்டவர், போட்டியிட்டவர். அவர் ஒரு ஏதோ பேசியிருக்காரு. ஏன்னா அவரு தோல்வி பயத்துல இன்னும் இருந்து மீளல நினைக்கிறேன். அவர் அண்ணன் என்ன பேசியிருக்காருன்னா, ஆடு நனையுதுன்னா அழுகுதான் ஓனாய், ஆடு நனையுதுன்னா எதுக்கு ஓனாய் அழுது, அது சாப்பிடலான்னு அழுகுது. என்ன அவர் பார்த்து கொள்வாரா, என்னிடம் அவர் வந்து பாத்துக்கிறாரு, உனக்கு ஜகாப்தி அப்படிங்கிறாரு. எனக்கு ஜகாப்திலாம் நீ தேவையில்லவ அண்ணா அவர்களே. எனக்கு எங்க தளபதியார் இருக்கிறார், சின்னவர் இருக்கிறார், இங்க எங்க ஐயா அமைச்சர் இருக்கிறார், எங்களது மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் நெஞ்சமெல்லாம் நிறைந்த வசந்தம் இருக்கிறார். உன்னை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் தான் அதுக்கான ஒரு விலையை தான் உனக்கு கொடுத்திருக்கிறார்கள், தோற்கடித்திருக்கிறார்கள். அதை மறந்து நீங்கள் பேசுவது அது நியாயமாது? கொஞ்சம் படுத்து யோசனை பண்ண போறேன்னா. அது மட்டுமல்ல, நீங்கள் எப்ப பார்த்தாலும் மேடையில் பிரார்த்துவதும் நீதிமன்றத்திலும் மன்னிப்பு கேட்பதும் இதுவே ஒரு வேலையா இருக்கு. அது ஒரு நாகரிகம் இல்லை, அரசியல் நாகரிகம் இல்லைன்னா. நாங்கெல்லாம் எங்களை தளபதி எப்படி வச்சிருக்காரு தெரியுமா? டெல்லிக்கு வந்தார், என் போட்டோவை பாருங்க. எங்களை கட்டி அணைத்து அந்த எம்பிகளை மக்களுக்காக போராடுங்கள் என்று சொல்லி கட்டி தழுவி எங்களை போட்டோ எடுக்கிட்டாரு. உங்களை போல நாங்க டயரை பார்த்து கும்பிடல, ஹெலிகாப்டரை பார்த்து கும்பிடல. நாங்க தலைவனோடு தலைவர், தலைவனோடு தொண்டனாக, தலைவனாகவும் நாங்க நின்று போட்டோ எடுப்பது மட்டுமல்ல, மக்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து திட்டங்களையும் சிறப்பாக நாங்கள் இந்த ஆட்சியில், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்து கொண்டு, இது தெரியாம ஏன் நீங்க மாட்டு உளறி திரும்ப அப்புறம் மறுபடியும் நீங்க நீதிமன்றத்தை போய் மன்னிப்பு கேட்க வேண்டியது இருக்கும். அதனால வர இருபத்தாறுலயும் நீங்க அந்த தோல்வியை தான் சந்திக்க போறீங்க. ஏன்னா ஒரு முதல்வரையே நேரே பார்க்க முடியாத உங்களால மக்களை பார்த்து நீங்க என்ன செய்ய முடியும்? முதல்வரே ஹெலிகாப்டர்ல பார்த்து கும்பிடுறீங்க, டயரை பார்த்து கும்பிடுறீங்க, நீங்க மக்களுக்காக என்ன செய்ய முடியும்? அதனால நீங்க எல்லாம் இதை கவனத்தில் கொண்டு இனி வரும் காலங்களில் நாகரிகமான அரசியலை நீங்க செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு கேட்டுக்கொண்டு, என்றென்றும் நாங்கள் எல்லாம் தலைவர் முதல்வர் அவர்கள் வழியிலும் சின்னவர் வழியிலும் பயணிப்போம் என்று கூறி இந்த மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து, மொழிப்போர் தியாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மேனாள் ஒன்றிய இணையமைச்சர் சட்ட இணையமைச்சர் அண்ணன் திரு க வெங்கடபதி அவர்கள் உரையாற்றுவார்.